ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் AC வாங்கலான்னு ஒரு மைண்ட் தாட்டில் ஆன்லைனில் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்போ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. நானும் உங்களை மாதிரி 1 வீக்காக சர்ச் பண்ணி ஒரு வழியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோத்ரேஜில் 5 ஸ்டாரில் 1 ton AC வாங்கியிருக்கேன். ஸோ இது வாங்குறதுக்கு நான் எத்தனை கடை ஏறி இறங்கினேன், அங்கே எனக்கு எவ்வளோ ரேட் சொன்னாங்க, ஆன்லைன் ரேட்டை விட கம்மியாக இருந்ததா இல்லை அதிகமாக இருந்ததா, நீங்கள் ஆன்லைனில் வாங்குறது பெஸ்ட்டாக ஆஃப்லைனில் வாங்குறது பெஸ்ட்டாக, எல்லாத்தையும் பற்றி தான் சொல்ல போகிறேன். அப்படி இல்லை நீங்கள் செகண்ட் ஹேண்டில் AC வாங்கலான்ற ஒரு தாட்டில் இருந்தாலும் ஸோ உங்களுக்கும் நான் வந்து ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். செகண்ட் ஹேண்டில் நான் வாங்கலான்னு சர்ச் பண்ணி பார்த்ததில் எனக்கு ஒரு சில கடை வந்தது. அந்த கடையில் போய் போட்டு விசாரிக்கலான்னு பார்த்தா அதில் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எனக்கு ஏற்பட்டது. ஒரு வழியாக நான் வந்து அதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து எப்பா சாமி வேணாடா அப்படின்ட்டு நான் புதிய ஏசியே வாங்கிக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் எனக்கு வந்தது.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதிய AC வாங்கியாச்சு. நம்ம வாங்கின மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் டைப் தான். கோத்ரேஜில் 1 ton 5 star AC தான் நான் வாங்கினேன். இதை வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். நான் ஏன் ஆன்லைன் சூஸ் பண்ணுன்றதுக்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஆஃப்லைனில் 3 கடை ஏறி இறங்கினேன்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆன்லைன் ரேட்டை விட கொஞ்சம் அதிகமாக தான் ரேட் சொன்னாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ton Godrej 5 star AC. இந்த AC வந்து ஒரு கடையில் வந்து அவைலபிள் ஸ்டாக் இருக்குன்னு சொன்னாங்க. அது எவ்வளோ ரேட்டுன்னு கேட்கும்பொழுது 39,000 ரூபா சொன்னாங்க. அதே ஏசியை நான் ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கும்போது 35,190 ரூபா இருந்தது. ஆனால் வந்து அவங்க 39,000 ரூபா சொல்கிறத அப்படியே அதே ரேட்டுக்கு விற்கிறது கிடையாது. அவங்க வந்து கஸ்டமருக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி அவங்க கஸ்டமர் கேட்கும்பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுறாங்க. நீங்கள் புதுசாக AC வாங்க போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு என்ன AC வாங்க போகிறீங்களோ அதை முன்னாடியே முடிவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த AC மாடல் அங்கே கேளுங்க. ஒரு 5-6 மாடல் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு விசாரிங்க. விசாரித்து நீங்கள் சூஸ் பண்ண மாடல் அங்கே இருக்குன்னா அதோட ரேட் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள்ட்ட ரேட்டு கேளுங்க. ஆன்லைனில் இவ்வளோ ரேட்டு இருக்குது, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. கண்டிப்பாக கம்மி பண்ணுவாங்க. அப்படி இல்லை கம்மி பண்ண முடியாது, ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கிடைக்காது. எங்கள்கிட்ட வாங்கினீங்கன்னா வாரண்டி பிசிபிக்கு 5 இயர் வாரண்டி, ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் வாரண்டி, கம்ப்ரஸருக்கு 10 இயர் வாரண்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆன்லைனில் வாங்கினா அதே பிராண்டு தான், அதாவது அதே கம்பெனியாக தான் இருக்கும், ஆனால் வாரண்டி கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் வாங்குகிற ப்ராடக்ட்டுக்கும் ஆஃப்லைனில் என்ன வாரண்டி கொடுக்குறாங்களோ ஆன்லைனில் வாங்கினீங்கனாலும் கம்பெனி சைட்லேருந்து அந்த வாரண்டி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க அந்த பொருளை விற்கிறதுக்காக ஆன்லைனில் வாரண்டி கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆனால் உண்மை கிடையாது, பொய் தான். ஆனால் உங்களுக்கு இப்போ எமர்ஜென்சியாக AC போட்டே ஆகணும், இன்னும் 1 or 2 டேஸ்க்குள்ளே போட்டாகணும், இன்றைக்கே எனக்கு AC வீட்டுக்கு வந்தாகணும் அப்படின்னு நீங்கள் தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆஃப்லைனில் தான் வாங்கி ஆகணும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் ரேட்டை வச்சு பேசி ரேட்டை கம்மி பண்ண பாருங்கள். கம்மி பண்ணாங்கன்னா வாங்கிக்கோங்க. இல்லை ஆன்லைனை விட எனக்கு 3000 ரூபா 4000 ரூபா எக்ஸ்ட்ரா வருது, இது எக்ஸ்ட்ரா தான் சொல்கிறாங்க, அது கீழே கம்மி பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா வேறு ஏதாவது கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கம்மி பண்ணுவாங்க.
கம்மி பண்ணாங்கன்னா அங்கேயே வாங்கிக்கோங்க. இல்லை நான் 1 வீக் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு 4-5 நாள் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் எந்த AC வாங்குறீங்களோ அந்த AC ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்கும். அமேசானில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட் இருக்கும். ப்ரைம் பேட்ச் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா 1 or 2 days 3 டேஸ்க்குள்ளே வந்து இது பண்ணிடுவாங்க. ஆனால் ஆன்லைனில் வாங்கும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் அமௌண்ட் கேஷ் ஆன் டெலிவரியில் கையில் காசு வச்சுருக்கீங்கன்னா வாங்க முடியாது. கேஷ் ஆன் டெலிவரிலாம் அவைலபிள் இருக்காது. நீங்கள் ஆன்லைனில் முதல்ல பே பண்ணணும். பே பண்ணால் தான் உங்களுக்கு வந்து AC வந்து புக் பண்ண முடியும். புக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு 3லேருந்து 4 நாளுக்குள்ளே, அதிகபட்சமாக ஒரு 6 நாளுக்குள்ளே உங்களுக்கு வீட்டுக்கே வந்து AC வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையிலே வந்துருச்சு. வந்த உடனே வந்து கஸ்டமர் கேர்லேருந்து ஃபோன் பண்ணி அந்த ஃப்ரீ டோல் நம்பர்னு இருக்கும், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். இந்த மாதிரி AC புது AC வாங்கியிருக்கேன், எப்போ இன்ஸ்டாலேஷனுக்கு வராங்கன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க. அப்புறமேட்டுக்கு அவங்க சைட்லேருந்தே கால் பண்ணுவாங்க, சர்வீஸ் டீம்லேருந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணால் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. சர்வீஸ் டீம்லேருந்து கால் பண்ணாங்க. அவங்க கால் பண்ணிவிட்டு உடனே அன்றைக்கி ஈவினிங்கே வந்தாங்க. வந்து ஒரு சடனாக ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ளே ஏசியை ஃபிட் பண்ணி எல்லாம் மாட்டி விட்டு போயிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு நீங்கள் AC ஃபிட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது, நான் அதை அப்புறமா சொல்கிறேன். இந்த புது AC வாங்குறதுக்கு முன்னாடி நான் செகண்ட் ஹேண்டில் தான் ஒரு AC வாங்கலான்ட்டு இருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வாங்கணும்னு எனக்கு தெரியல. யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணி பார்த்தேன். சர்ச் பண்ணி பார்த்ததில் சென்னையில் ஏஎஸ் ஸ்கூல் பாயிண்ட்டுன்னு வண்ணாரப்பேட்டையில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையை தான் நிறைய பேர் இப்போ வந்து யூடியூப்பில் வந்து ரிவ்யூவாக எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கினாலும் உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டின்னு சொல்கிறாரு அவர். ஆனால் 2 இயர்ஸ் வாரண்டின்னு சொல்கிறாரு. அந்த பொருளை வாங்குறதுக்கு வந்து நான் வந்து நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், கால் பண்ணிட்டேன், பிக் பண்ணலை. ஆனால் அவர் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, எனக்கு நிறைய கால்ஸ் வரும், ஸோ எங்களால் எடுக்க முடியல, நீங்கள் நார்மல் மெசேஜுக்கு வாங்க, உங்களுக்கு என்ன AC வேணுமோ அந்த ஏசியை நாங்கள் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம்னு சொல்கிறாங்க. அவரோட AC ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 டன் வாங்கினா 5000 ரூபாய் சொன்னார். 2 டன் வாங்கினா 18,000 ரூபா கிட்ட சொன்னார். அது கம்பெனியை பொறுத்து கொஞ்சம் ரேட்டு மாறலாம் அவர் சொல்லியிருந்தார். சரி, அவர்கிட்டயே நம்ம ஒரு நல்ல ஏசியாக நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நான் அவருக்கு கால் பண்ணி பார்த்தேன். எடுக்கல அவர். அப்புறம் நார்மல் மெசேஜ் பண்ணி பார்த்தேன். ஓகே, அமௌண்ட்லாம் எனக்கு கையில் ரெடியாக இருந்தது. ஆனால் அவருக்கு ப்ராப்பராக ரிப்ளைவும் சரியாக வரலை. எதனாலனா சம்மர் டைம்ன்றதுனால அந்த கடையில் அதிகம் கூட்டமாக இருக்கா என்னன்னு தெரியல. சரி, நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டேன். ஆனால் அவர் 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறதா சொல்கிறாரு. அந்த வாரண்டிக்கு அவசரமே செகண்ட் ஹேண்ட்லேயே வாங்குற ஏசிக்கே 2 இயர்ஸ் வாரண்டியா அப்படின்றதுனால நிறைய பேர் வாங்குவாங்க. நீங்கள் செகண்ட் ஹேண்ட் AC அவர்கிட்டயே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரையிலேருந்து வாங்குறீங்க, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் சைடில் இருக்கிற டெக்னீஷியனை கூப்பிடுங்க, அவங்க வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு எவ்வளோ என்னன்னு சொன்னாங்கன்னா ரேட்டு சொன்னாங்கன்னா அந்த ரேட்டை நாங்களே பே பண்ணிக்கிறோம், அந்த 2 வருஷத்துக்குள்ளே எதானாலும் அப்படி சொல்கிறாரு. இப்போ AC வாங்குறதுக்கே நான் நிறைய வாட்டி கால் பண்ணுறேன், எடுக்க முடியல அவரால்.
இன்கேஸ் அவருக்கு நம்ம அவர்கிட்ட வாங்கி இப்போ ப்ராப்ளம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா எப்படி அவர் சர்வீஸ் பண்ணுவார் தெரியல. அதனால தான் நான் செகண்ட் ஹேண்ட் AC வாங்கவே வேணான்னு ஒரு முடிவுக்கு வந்தேன்.
நீங்கள் செகண்ட் ஹேண்ட் AC வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் இருக்கிற ஏரியாவிலேயே பக்கத்துலேயே இருந்ததுன்னா கண்டிப்பாக செகண்ட் ஹேண்ட் AC வாங்குங்க. அதுவும் அங்கே இருக்கிற டெக்னீஷியன் அந்த ஏசிக்கு என்ன வாரண்டி கொடுக்குறாங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தால் வாங்கிக்கோங்க. ஆனால் ப்ராப்ளம்ஸ்னு வரும்பொழுது நீங்கள் புது ஏசியாக வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக கம்பெனி சைட்லேருந்து வாரண்டி கிளைம் பண்ண முடியும். நீங்கள் செகண்ட் ஹேண்ட் AC வாங்குனீங்கன்னா ஏதாவது ரீசன் சொல்லி தட்டி கழிக்கலாம். இல்லை ஏதாவது அந்த புது அது போயிடுச்சு இது போயிடுச்சு அதை நீங்கள் மாற்றணும், அது நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும் ஏதாவது சொல்ல சான்சஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது வாங்க நான் இன்ஸ்டால் பண்ண ஏசியை பற்றி நான் சொல்கிறேன். அதில் என்னென்ன சொதப்பல்கள் நடந்ததுன்றதை சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு AC இன்ஸ்டாலேஷன் பண்ண வரவங்க இந்த மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணாங்கன்றதை நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். AC இன்ஸ்டாலேஷனுக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா AC போர்டில் வந்து லைன் வரல, கரண்ட் வரலன்னு சொன்னாங்க. என்ன ரீசன் எங்களுக்கு தெரியல ஸ்டார்டிங்கில். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது கரண்ட் வரலன்னா வெளியே ஏதாவது பிரேக்கர் ஏதாவது ஆஃபில் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த பிரேக்கர் ஆன் பண்ணதும் இங்கே கரண்ட் வந்துருச்சு. ஆனால் இந்த AC டெக்னீஷியனுக்கு வந்ததுக்கு தெரியல. ஏன்னா வந்து எலக்ட்ரிஷியனை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் எதுக்கும் வெளியே போய் செக் பண்ணி பார்த்ததுல பிரேக்கர் ஆஃபில் இருந்தது. அதை ஆன் பண்ணது இதில் கரண்ட் வந்துருச்சு. அடுத்த மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் பைப் இருக்குது பார்த்தீங்களா, இன்டோருக்கும் அவுட்டோருக்கும் வந்து ஒரு கனெக்டிவிட்டியில் ஒரு காப்பர் பைப் வரும். அந்த காப்பர் பைப் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒயிட் டேப் ஒன்று சுற்றுவாங்க. எதுவுமே சுத்தாமல் அப்படியே அர்ஜென்ட்டாக ஈவினிங் டைமில் வந்ததுனால அப்படியே போட்டுட்டு அடுத்த வேற யாருக்கோ சர்வீஸ் பண்ண போயிட்டாரு போல இருக்கு. இதை பற்றி நான் ஃபோன் பண்ணி கேட்டபோது ஒயிட் டேப் ஏன்னா சுற்றலை, அவுட்டோருக்கும் இன்டோருக்கும் வர அந்த காப்பர் பைப்புக்கு சுற்றலைன்னு கேட்டால், இல்லை அது நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும், எங்கள்கிட்ட நீங்கள் சொல்ல மாட்டீங்களா, கஸ்டமர்கிட்ட சொல்ல மாட்டீங்களா, வாங்கி கொடுத்தா தான் நாங்கள் சுற்றுவோன்னு அப்படின்னு. அது இல்லாமல் வந்து 3 கோர் ஒயர் வந்து பத்தலைன்னு சொன்னார். அதேமாதிரி அவுட்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ட்ராப் ட்ராப்பாக சொட்டும் பாருங்க. அதுக்கு வந்து ஹோஸ் வந்து ஒரு 3 அடி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாரு. அது நான் வாங்க போன கேப்பில் வந்து டக்கு டக்குன்னு இன்ஸ்டாலேஷனை முடிச்சிட்டாங்க. நான் நைட் டைமுன்றதுனால நான் சரியாக கவனிக்கல. காலைல எந்திரிச்சு பார்த்தா தான் தெரியுது அவங்க சரியாக ப்ராப்பராக எதுவும் பண்ணலன்றதை. நான் வந்து அதுக்கே கேட்குறேன், ஒயிட் டேப் சுற்றலை, அது இல்லாமல் ஒரு கிளாம்பு கூட அடிக்கல, அவுட்டோர் அந்த காப்பர் பைக்கு ஒரு கிளாம்பு கூட அடிக்கல, செவுத்துல வச்சு குரங்கு கிரங்கு வந்து தொங்கிச்சு பிடிச்சி ஏறிச்சுன்னா என்ன பண்ணுறது, ஏதாவது கேஸ் லீக் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு அவர் அதெல்லாம் ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி கேஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்டோர் பைப்பில் வந்து வேக்கம் பண்ணுவாங்க. அந்த அதில் இருக்க ஆக்சிஜனை வந்து எடுக்கணுன்றதுக்காக வேக்கம் பண்ணுவாங்க. அந்த வேக்கம் பண்ணுறதுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வரவங்கள்ட்ட கேட்டேன் நான், வேக்கம் பண்ணிட்டு தான் AC மாட்டிங்களான்னு கேட்டேன். இல்லை அதெல்லாம் பண்ண தேவையில்ல, செல்ஃப் வேக்கம் இருக்குது, அதை நாங்கள் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னார். நான் இருந்தாலும் கேட்டேன், நீங்கள் வேக்கம் பண்ணுவீங்களா, மிஷின் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னேன். இல்லை நான் மிஷின் அரேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சொல்லுவாங்க, நானே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். இல்லை இல்லை வேக்கம் மிஷின் எங்கள்கிட்ட இருக்குது, நாங்களே எடுத்துகிட்டு வந்து வேக்கம் போடுறோம் அப்படின்னாங்க. ஆனால் அங்கே வீட்டுக்கு வந்தது என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு வேக்கம் போடாமலே இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிட்டாங்க.
வேக்கம்னா என்னன்னு தெரியலனா நீங்கள் யூடியூப்பில் how to vacuum AC ஏதாவது டைப் பண்ணுங்கள், உங்களுக்கு வேக்கம் பற்றி ஃபுல் டீட்டெயில் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த காப்பர் ஒன் பைப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டிக்கும், அதாவது செவுத்துல அட்டாச்மெண்ட் பண்ண அப்படியே AC இன்டோருக்கும் அவுட்டோருக்கும் டைரெக்டாக அப்படியே போட்டு விட்டாங்க. எந்த ஒரு அந்த சேஃப்டி கிளிப்பு எதுவுமே போடலை. சரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே செவுத்துல வரைகிற மாதிரி போட்டாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து நெக்ஸ்ட் டேவே வந்து அந்த ஓசை கடிச்சிருச்சு. உங்கள் வீட்டுக்கு இன்ஸ்டாலேஷன் வரும்போது இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பக்கத்துலேருந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நானாகவே வந்து அந்த டேப் வாங்கிட்டு வந்து நானாகவே ப்ராப்பராக சுற்றிட்டு குரங்கெல்லாம் வந்து எதுவும் பண்ணாத மாதிரி முள் வெட்டி சேஃப்டி பண்ணேன். நீங்கள் இருக்கிற ஏரியாவில் குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குன்னா இந்த சூர முள் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி முள்ளை வந்து வாங்கி வெட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து முள் வந்து வெளியே அவுட் சைடு நீட்டிட்டு நீட்டிட்டு அதிகமாக இருக்கும், கையில் வந்து நிறையா இதாகும். நீங்கள் உங்களுக்கு செய்ய தெரியாட்டாலும் ஆள் வச்சு இந்த மாதிரி குரங்கு இருக்கிற ஏரியாவில் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒன்று போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த ஓசை வந்து பிடிச்சி தொங்குறது, ஆட்டுறது, இல்லை அதில் இருக்கிற அந்த காப்பர் பைப்பை மட்டும் ஓட்டை போட்டுச்சுன்னா முடிஞ்சுது, இருக்கிற AC ஃபுல்லாக லீக் ஆகிடும். அதுக்கப்புறம் டெக்னீஷியனை கூப்பிட்டு வந்து ஒரு 2000 3000 ரூபா செலவு பண்ண வேண்டியது வரும். அதுக்கு நீங்கள் முன்கூட்டியே ஒரு 200 ரூபா 300 ரூபா செலவு பண்ணி ஆள் வச்சு இந்த மாதிரி முள் வெட்டி போட்டுருங்க. அந்த மாதிரி அந்த அவுட்டோர் யூனிட்டில் வந்து அந்த முள் வந்து எதுவும் ஸ்க்ராட்ச் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்து போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் AC இன்ஸ்டாலேஷன் பண்ணதில் எனக்கு சொதப்பலாக நடந்தது. நீங்கள் இன்ஸ்டாலேஷனுக்கு வர்றவங்கள்ட்ட தயவு செஞ்சு என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணுவாங்கன்றதை நான் இப்பயே சொல்லிட்டேன். ப்ராப்பராக அவங்க பண்ண சொல்லுங்கள். நானே பாருங்கள் இந்த இடத்துல வந்து இந்த டேப்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கயிறு கட்டி இறங்கி அதுக்கப்புறம் நானாகவே இந்த டேப்லாம் சுற்றினேன். அவங்க வந்து இன்கம்ப்ளீட்டாக ஏற்கனவே வீடியோவில் காமிச்ச மாதிரி பண்ணி விட்டு போயிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக இருந்து பண்ணுங்கள். இந்த ஏசியும் உங்களுக்கு லைஃப் லாங் வரும். அப்புறம் இன்டோர் யூனிட் மாட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் வச்சு ஒரு கண்ணாடி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு கண்ணாடி வந்து இந்த மாதிரி கண்ணாடியாக போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ரெண்டல் வீடுன்றதுனால எதுவும் செவுத்துலேயும் ஓட்டை போட முடியாது. அதனால் இந்த மாதிரி ப்ளவுடு வந்து ரெடி பண்ணி அதை வந்து அடைச்சிட்டு அந்த ப்ளவுடுலேயே சின்னதாக ஓட்டை போட்டு அவுட்டோர் யூனிட்டுக்கு வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு, காப்பர் பைப் கனெக்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணது. இந்த மாதிரி நீங்கள் இருக்கிற வீடு வந்து ரெண்டல் ஹவுஸாக இருந்தால் கொஞ்சம் ப்ராப்பராக செவுருக்கு ஒரு ஓட்டை போடுறதுக்கு ஹவுஸ் ஓனர் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. மாதிரி நீங்கள் AC இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது மறக்காமல் ஸ்டெபிளைசர் வாங்கி போட்டுக்கோங்க. நான் ஆனால் இன்னும் போடலை, ஆனால் கூடிய சீக்கிரம் போட்டுருவேன். இப்போ வாங்க இந்த AC வாங்கினதுக்கு எனக்கு எவ்வளோ செலவாச்சுன்றதை பார்க்கலாம். முதல்ல இந்த AC வந்து பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் தான் வாங்கினேன். இந்த ஏசியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 33,490 ரூபா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வந்து 1500 ரூபா இன்ஸ்டாலேஷனுக்கு வரவங்க கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாலேஷன் சர்வீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1420 ரூபா வாங்கினாங்க. என்ன இன்ஸ்டாலேஷன் பண்ணாங்களோ 1420 ரூபா வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. அதே மாதிரி AAA size battery 28 ரூபா. அதுக்கப்புறமா ஏசிக்கு 3 கோர் ஒயர் வாங்கிட்டு வர சொன்னாங்க, ஒரு 3 மீட்ரு. அப்புறம் 10 ரூபா டேப்பு, அப்புறமேட்டுக்கு வாட்ரு வந்து ட்ரைனேஜுக்கு வந்து அவுட் சைடு வந்து ஒரு 3 அடி வந்து ஓஸ் வந்து வாங்கியிருந்தேன். அந்த ஓஸு இது எல்லாமே சேர்த்து எனக்கு மொத்தமாக 36,818 ரூபா ஆச்சு. ஏசியோட ரேட்டு 33,490 ரூபா ப்ளஸ் இன்ஸ்டாலேஷனு, அந்த ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் அவங்க வாங்கிட்டு வர சொன்ன ஒரு சில பொருட்கள் எல்லாமே சேர்த்து 36,818 ரூபா ஆச்சு. நீங்கள் வாங்குகிற AC எதுவாக வேணால் இருக்கலாம், ஆனால் மறக்காமல் AC இன்ஸ்டாலேஷன் பண்ணுறவங்கள்ட்ட அவுட் சைடு வந்து அந்த டேப் அடிப்பாங்க. அந்த டேப்போட ரேட்டு கூட ஒரு 80 ரூபா தான் வருது. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, டேப் அடிக்காட்டாலும் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து பண்ணுறது தான் நல்லது எனக்கு தெரிஞ்சு, லைஃப் லாங் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எனக்கு பாருங்கள், அந்த அவுட் சைடில் வந்து அந்த பைப்புக்கு பாருங்கள், அந்த வாட்ரு போகிற பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பில் கிளாம்பு வச்சு அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த AC வந்து காப்பர் பைப்லேயும் வச்சு அடிப்பாங்க. இவங்க வந்து அடிக்கலை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா AC இன்ஸ்டாலேஷனுக்கு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 5 AC 6 AC மாட்டணுன்ற டார்கெட் இருக்கும். அந்த டார்கெட்காக அவங்க டக்கு டக்கு டக்குன்னு பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் மெனக்கிட்டு அவங்க பண்ண மாட்டாங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்து கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து பண்ண சொல்லுங்கள். இல்லைனா இந்த பாருங்கள், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குரங்கு மாட்டின ரெண்டாவது நாளே கடிச்சிருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு எதாவது இஷ்யூ வரலாம். ஒயர் வந்து பார்த்திங்கன்னா செவுரில் பாருங்கள் எப்படி உராயிர மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தால் ஒயர் கொஞ்சம் நாளே கட் ஆகிடும். இப்போ நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.